அனைவருக்கும் வணக்கம். மோட்சத்துக்கு தூண்டுகோலாக இருப்பவர் கேது பகவான். கெடுப்பதிலேயே ஒரு மன்னவன் என்ற கெட்ட பெயரும் இவருக்கு உண்டு. மாதுர் வழி பாட்டன் வம்சம் எப்படிப்பட்டது, பிற்காலம் கூட எந்த முறையில் தாயார் பற்றிய பரம்பரை செல்வம் என்பதை கேது பகவான் மூலமாக நாம் உணர முடியும். இதை தவிர பாவத் தொழில்களை பாவம் என்று தெரிந்திருந்தும் செய்வோர் பற்றியும், குஷ்டம் போன்ற நோய்கள் எப்படி வருகின்றன, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கேதுவே நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். மன வலிமை குன்றி போவதற்கு காரணம் கேதுதான். அதனால்தான் தற்கொலை நாட்டில் நிறைய நடக்கின்றன என்ற உண்மையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழிலின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தி வைப்பவரும் கேது பகவான் தான். அப்படிப்பட்ட கேதுவை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. நமது ஜனனகால ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தை கொண்டு ஒருவரின் தொழில் நிலைமை, ஆயுள் பாவம், தெய்வ பக்தி, கங்கா ஸ்நானம், சந்நியாசம் போகுதல் போன்றவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 10ஆம் இடத்தில் கேது உள்ள ஜாதகர்கள் கல் ஓடு போன்ற நீச தொழில்களில் ஈடுபடுவார்கள். நிலையாக ஒரு தொழில் கூட செய்ய மாட்டார்கள். அடிக்கடி தொழில் மாற்றம் மற்றும் இடமாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் இது போன்ற ஜாதகர்கள் ஒரு பதவியில் வெகு காலம் நீடித்திருக்க நிலைத்திருக்க முடியாது. அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக காணப்படும். சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் அரசாங்க உதவிகள் சரிவர கிடைக்காமல் கஷ்டப்பட வேண்டியது வரும். நீர் சம்பந்தமான நோய்களினால் உத்தியோகத்தை ஒழுங்காக செய்ய முடியாமல் இடைஞ்சல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நண்பர்களோடு கூட்டு தொழில் புரிவது அவ்வளவாக நன்மைகளை தராது. புது தொழில் எதுவும் ஆரம்பிப்பது கேது தசாபுத்தி காலத்தில் அவ்வளவு நல்லதல்ல. ஒரு சிலருக்கு மனோதைரியத்தையும் மங்காத புகழையும் கேது பகவான் தருவார். நல்லவை செய்ய முட்டுக்கட்டைகளையும் தருவார். நல்ல கலைஞராகலாம். வெளிநாட்டிலும் கால் பதிக்கலாம். வெற்றி மேல் வெற்றி வந்து புகழ்பட வாழலாம். பகையிடமான மேசம், ரிஷபம், கடகம் ஆகியவை லக்கணமாக அமையப்பெற்றால் சில பின்னடைவுகள் அவ்வப்பொழுது வரும். சமாளித்து முன்னேறலாம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பர். எனவே ஒரே ஒரு ஜாதக நகலை பார்ப்போம். லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் 1/10/1902 பிறந்தவர்.
8/10/1979 மரணமடைந்தார். கடக லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், 3இல் சுக்கிரன், சூரியன், ராகு, 6இல் சனி, 7இல் சந்திரன், குரு மகரத்தில். சிறந்த தேசபக்தராக வாழ்ந்து மறைந்தவர். 10இல் கேது, மேசத்தில் தனித்து காணப்படுவார். வாஸ்து ரீதியாக வீட்டில் தடைகள் தொடர்ந்தால் ஒரு பிளாஸ்டிக் பெட்டியில் பாலும் தேனும் கலந்து ஊற்றி வீட்டு வாசலில் புதைத்து வைப்பது மிகவும் நல்ல பரிகார முறையாகும். மேலும் இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் வெங்கடேச சுப்பிரபாதமும் வெங்கடேச அஷ்டோத்திரமும் சொல்லி 10 பேருக்கு ராகு காலத்தில் அன்னதானம் செய்வது நல்ல பரிகாரம். தயிர் அன்னம், புளியோதரை ஆகியவற்றை 10 ஏழைகளுக்கு கோவிலில் தானம் செய்யலாம். வைடூரியம் பதித்த மோதிரத்தை போட்டுக்கொள்ளலாம். செம்பருத்தி பூவினால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யலாம். கோயில் யானைக்கு ஒரு வேளை உணவு வழங்கி பரிகாரம் தேடிக்கொள்வது மிகவும் சிறப்பானதாகும். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.